எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த மாதம் குறிப்பாக மூன்று கிரகங்கள் நல்ல ஒரு தன்மையில வலுவான ஒரு நிலையில இருக்காங்க. அந்த கிரகங்களால எத்தகைய மாற்றங்கள், என்னென்ன ஏற்றங்களோட வாழ்க்கையில கிடைக்கும், எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகர ராசி, மகர ராசி அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சனி பகவான். மகரத்துல திருவோண நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். திருவோணத்தின் அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சந்திரன் தான். மகரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? அதாவது ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். சுகஸ்தானத்துல சுக்கிரன் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். மகரத்துல பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் ஒரு வேலை இல்லாம ஒரு மாதிரி லைஃபே வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்றவங்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க இப்ப ட்ரை பண்ணா கண்டிப்பா கிளிக் ஆகுங்க. சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களால் ஆதாயங்கள், பெண்களால் முன்னேற்றத்தை கண்டிப்பா வாழ்க்கையில பார்ப்பீங்க. ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான சில விஷயங்களை இந்த சுக்கிரன் வந்து உண்டாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கடன் வாங்கி ஒரு லோன் எடுத்து வீடு கட்டுறது அல்லது கட்டின வீட்டை வாங்குறது, ஸோ அதற்கான முயற்சிகள் தாராளமாக இருக்கலாம். அல்லது இருக்கிற வீட்டை வித்துட்டு இன்னொரு ஒரு வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, இது சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒரு விரயங்களை கண்டிப்பா நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வந்து வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக அல்லது வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க வந்து அமைச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த காலகட்டங்கள்ல கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும். சரிங்களா? கடனுக்காக நீங்க முயற்சி பண்ணும்போது இந்த கடன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல விஷயத்துக்காக தான் கடன் வாங்குவீங்க. சரிங்களா? அதே போல இந்த மாத்திய முதல் பகுதியில ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. ஐந்தாம் இடத்துல சூரியனுடைய ஆதிக்கங்கள் இருக்கிறது சிறப்பு தான். மாதுடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு புத்திசாலித்தனம் கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் முன்னாடியே ஒரு கிரகிக்கின்ற ஒரு தன்மை உங்ககிட்ட வெளிப்படும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிப்பீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இந்த மாற்றுடைய இரண்டாவது பகுதியிலிருந்து சேர்க்கை பெறுவாங்க. இந்த செவ்வாய் கேது சேர்க்கை வந்து நல்ல ஒரு சேர்க்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா செவ்வாய் மகரத்தை பொறுத்த வரைக்கும் திருவோணத்துக்கு நான்குக்கும் பதினொன்னுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவரா வருவாருங்க. அவர் எட்டாம் இடத்துல மறைவு பெற்று கேதுவோட சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தை பார்க்கறது கொஞ்சம் சிறப்பு குறைவு தான். வேலை கண்டிப்பா நல்லபடியா கிடைக்கும், சரிங்களா? ஆனா சம்பளம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமான வேலை குறைவான சம்பளம் போன்ற நிலைகள் தான் இருக்கும். நீங்க கஷ்டப்பட்டு உழைத்து ஹார்ட் ஒர்க் பண்ணா மட்டும்தான் உங்களால வந்து இந்த காலகட்டங்கள்ல ஒரு ப்ராஃபிட், ஒரு பெனிஃபிட்டை பார்க்க முடியும், ஒரு ஊதிய உயர்வு, ஒரு ஏற்றத்தை பார்க்க முடியும், சரிங்களா? எதுவுமே பண்ணாம நான் சம்பாதிக்கணும், எதுவுமே பண்ணாம நான் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் அதற்கு ஒத்துழைப்பை கொடுக்காது. அது மட்டும் இல்லாம உடன் பிறந்தவர்களால் சற்று வஞ்சிக்கப்படுவீங்க. உடன் பிறந்தவர்கள் ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துங்க. அவங்க வழியில செலவுகள், பண விரயங்கள் கண்டிப்பாக வரும். சகோதர சகோதரிகள் சார்ந்த வழியில கொஞ்சம் செலவுகள் சார்ந்த விஷயங்கள் நீங்க அதிகமா பணத்தை வந்து செலவு செய்வீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது நல்ல ஒரு சுப செலவாக தான் இருக்கும், சரிங்களா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்து இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு, புதன், சூரியனுடைய ஆதிக்கங்கள் இருக்கு. ஸோ ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல வலுக்கிறதுனால இந்த மாதம் இரண்டாவது பகுதியில மகரம் திருவோணத்துல பிறந்தவங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. குறிப்பா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதியில கொஞ்சம் பிரச்சனைகள், ஜீரண கோளாறுகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் வரும். கொஞ்சம் நீங்க வந்து சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சம் அக்கறை அதிகமா நீங்க எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது எட்டாம் இடத்துல செவ்வாய் கேதுவுடைய சேர்க்கையினால கொஞ்சம் பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவை. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டுல ராகு அமர்ந்து செவ்வாயினுடைய பார்வையை வாங்கும் போது கொஞ்சம் வார்த்தைகளை டக்கு டக்குன்னு விட்டுருவீங்க. அதனால பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் குடும்ப வாழ்க்கையில வரும். ரெண்டாவது வண்டி வாகனங்கள் இயக்கும் போது கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குங்க, சரிங்களா? அதை மட்டும் நீங்க இந்த மாதத்துல கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கு. படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார், ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அதனால படிச்சு முடிச்ச உடனே நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிருங்க கண்டிப்பா. வேலை, அதாவது இப்பதான் நீங்க படிச்சு முடிக்க போனா முடிச்சோம் டக்குன்னு வேலை கிடைச்சிரும். ஆனா இனிஷியல் ஸ்டேஜ்ல ஆரம்ப காலகட்டங்கள்ல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வேலை கொஞ்சம் பணிச்சுமைகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சம்பளம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல நீங்க அதிகமா உடல் உழைப்பை போடுவீங்க, அதிகமா உழைப்பீங்க. ஆனா அதற்கான அங்கீகாரம், ரெகக்னேஷன் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கால தாமதமாக தான் கிடைக்கும். ஆனா மற்றவங்களுக்கு அது எளிதாக ஈஸியாக கிடைச்சிடும், உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களுக்கு. ஆனா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எடுக்கின்ற முயற்சிகளை சில சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகுதான் அந்த காரியமானது வெற்றியை பெறும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சார்ந்த விஷயம் கொஞ்சம் நிலுவையில இருக்கும். அதன் பிறகுதான் வந்து அந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாரான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் வழக்குகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும்.
சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல மகரத்துல திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணி முதல் ஜூன் மாதம் நான்காம் தேதி காலை ஏழு முப்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதே மாதிரி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ஜூன் மாதம் முப்பதாம் தேதியும் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்களா மகரம் திருவோணத்துக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் கேது செவ்வாயினுடைய சேர்க்கையானது இருக்கும். அதாவது எல்லா சந்திராஷ்டமமும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் சில சந்திராஷ்டமங்கள் மட்டும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அந்த வகையில மகரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் கொஞ்சம் பாதிப்புகளை சற்று அதிகமாக தான் கொடுக்கும். இந்த நாட்கள்ல சந்திரனோட செவ்வாய் கேதுனுடைய சேர்க்கையானது இருக்கிறதுனால வாழ்க்கை துணையார் மனைவி சார்ந்த வழியில கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக குடும்பத்துல இருக்கும். ரெண்டாவது, நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா நீங்க இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பேச்சு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. பணத்தை அதாவது பணம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் தான் கொஞ்சம் அதிகமான அக்கறை, அதிகமான கவனத்தை நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா தேவையில்லாம பணத்தை கொடுத்து ஏமாந்து போவீங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பணிச்சுமைகள் சற்று கூடுதலா இருக்கும். மனம் கொஞ்சம் அதிகமான குழப்பத்தோட இருக்கும், தெளிவில்லாம இருப்பீங்க. அதனால இந்த காலகட்டங்களை முருகர் வழிபாடு அதிகமா நீங்க மேற்கொள்ள மேற்கொள்ள பிரச்சனைகள் குறையும், சந்தோஷம் அதிகரிக்கும், ஓரளவுக்கு வாழ்க்கையில வெற்றி பெறவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.